ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் எங்கள் இனிய அட்வான்ஸ் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். நல்ல ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை மூலிகை நெய் விளக்கு தான் நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு வர்றோம். ஒரு மண் அகல் விளக்கில் நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான பசு நெய், தெய்வத்துக்கு உகந்த 120 மூலிகை பவுடர் வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த மூலிகை பவுடர் இது கூட சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி மண் அகல் விளக்கில் நிரப்பி நம்ம சேல்ஸுக்கு கொண்டாடுறோம். இந்த தெய்வ சக்தி உள்ள இயற்கை மூலிகை நெய் விளக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்கெல்லாம் நம்மகிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். இந்த விளக்குகள் மொத்த விலைக்கும் கொடுக்கப்படும், சில்லறை விலைக்கும் கொடுக்கப்படும். வீடுகளில், கோயில்களில், தொழில் செய்கிற இடங்களில், நம்ம வாசலில், வீட்டுக்குள்ளெல்லாம் விளக்கு ஏற்றுவோம். அந்த விளக்கு நம்மக்கிட்ட வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு தெய்வத்தோட சக்தி அருளும் நிறையாவே கிடைக்கும். இப்போ நாங்கள் வெளியூரில் இருக்கோம், எங்களுக்கு இந்த விளக்குகள்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெளியூர்களுக்கு நாங்கள் பார்சல் பண்ணி அனுப்புவோம். உங்களுக்கு எந்தெந்த விளக்கு மாடல் எவ்வளோ எவ்வளோ வேணும்னு சொல்லி நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் சொன்ன அட்ரஸுக்கு நாங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணி பார்சல் போட்டு விடுவோம். இந்த பார்சலோட கொரியர் சார்ஜ் அது உங்களுடைய பொறுப்பு. இந்த அட்டை பாக்ஸை நாங்கள் வெளியே ரெடிமேடாக தான் வாங்கியிருக்கோம். இந்த அட்டை பாக்ஸுக்கு பின்னாடி எங்கள் லேபிள ஒட்ட வச்சு தான் நாங்கள் விற்பனைக்கு அனுப்புகிறோம். இந்த ஒரு பாக்ஸில் எத்தனை விளக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெடி பண்ணுற இயற்கை மூலிகை நெய் விளக்கு 6 விளக்கு இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த விளக்குகள்லாம் புக்கிங் ஆயிடுச்சுங்க. இன்னும் அடுத்து நம்ம ரெடி பண்ணுறது தான் அடுத்து விற்பனைக்கே வரும். உங்களில் யாருக்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணுற இந்த இயற்கை மூலிகை நெய் விளக்கு வேணுன்றவங்க நம்மகிட்ட ஃபோன் பண்ணி தகவல் கொடுத்துருங்க. நாங்கள் ரெடி பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கு அனுப்பிச்சி வச்சுருவோம். அதுக்கடுத்து நம்ம ரெடி பண்ணுற தெய்வ சக்தி உள்ள இயற்கை மூலிகை பஞ்சகாவிய நெய் விளக்கு இந்த பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வீடுகளில், கடைகளில் இந்த கலர் மெழுகு தீபங்கள் ஏற்றி பூஜை பண்ணுறதுக்காக இந்த விளக்கு நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு வர்றோம். நம்ம ஏற்கனவே செஞ்சு விற்பனை பண்ணிக்கிருக்க இயற்கை மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெடியாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இயற்கை மூலிகை பஞ்சகாவிய நெய் விளக்கும் ரெடியாக இருக்குது. இது வந்து சுத்தமான பசு நெய்ங்க, கண்ணன் மார்க் அசல் நெய்ங்க. இந்த நெய் நாங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து இந்த நெய் தான் இந்த விளக்குகளுக்கெல்லாம் நான் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ பாருங்கள், நீங்களேவும் நல்ல சுத்தமான தரமான பசு நெய்ங்க. வாசனை பயங்கரமாக இருக்கும், நல்ல ஒரு வாசனை இருக்கும். கிட்டத்தட்ட 40 வருஷமாக இந்த கடையில் தாங்க நாங்கள் நெய் வாங்கி வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிருக்கோம். அதே நெய் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்து இப்போ விளக்குகளுக்கு, பூஜைகளுக்கெல்லாம் நாங்கள் பயன்படுத்துகிறோம். இது சுத்தமான தரமான பசு நெய். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 120 மூலிகை பொருட்களை வாங்கி வெயிலில் நல்லா காய வச்சு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரைஸ் மில்லில் கொடுத்து திரிச்சிட்டு வந்த பவுடர் தான் இந்த மூலிகை பவுட்ரு. இந்த மூலிகை பவுடரை யூஸ் பண்ணி தான் இந்த விளக்குகளுக்கு நான் பயன்படுத்தியிருக்கேன். இது சுத்தமான தரமான இயற்கை மூலிகை கொண்ட நெய் விளக்குங்க. இந்த மாதம் கார்த்திகை தீபத்துக்கு இந்த இயற்கை மூலிகை நெய் விளக்கை வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெய்வத்தோட சக்தி அருளும் நிறையாவே கிடைக்கும். நம்மளுடைய பிராண்டோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூபி சாம்பிராணி பிராண்டுங்க.
இது வந்து நாங்கள் குடிசை தொழிலாக செஞ்சுட்டு வர்றோம். நம்ம தயார் பண்ணுற இயற்கை மூலிகை நெய் விளக்கு உங்களில் யாருக்காவது வேணும்னா நம்ம ரூபிஸ் சாம்பிராணி பிராண்டுன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இயற்கை மூலிகை பஞ்சகாவிய நெய் விளக்கு தான் நம்ம ரெடி பண்ணி அதே ஒரு பாக்ஸில் போட்டு சேல்ஸ் பண்ணிட்டு வர்றோம். அதுக்கடுத்து இந்த கார்த்திகை தீபத்துக்கு ஸ்பெஷலாக நம்ம மண் அகல் விளக்கு வாங்கி சுத்தமான பசு நெய் ஊற்றி இயற்கை மூலிகை பவுடர் போட்டு இயற்கை மூலிகை நெய் விளக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த விளக்கை வந்து நம்ம கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீட்டு வாசல்களில் ஏற்றலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தொழில் செய்கிற இடங்கள்லையும் விளக்கு ஏற்றி பூஜை பண்ணலாம். உங்களுக்கு தெய்வத்தோட சக்தி அருள் கிடைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த விளக்கை வாங்கி உங்கள் வீடுகளில், கோயில்களில், தொழில் செய்கிற இடங்களில் விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு வாங்க. நம்ம வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியெல்லாம் வெளியேறி நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே வந்து நல்லது செய்யும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Ruby's veetu samayal YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.